DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கிடைத்த வாழ்வை திருப்தியாக வாழ வேண்டும். இல்லாத ஒன்றுக்காக ஏங்குவதை விட கிடைத்த வாழ்வை திருப்தியாக வாழ வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு கதையொன்றை நான் படித்ததில் பிடித்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு பிச்சைக்காரன் ஒருவன் ஒரு கழுதையை கொண்டு சென்றான். அவனிடம் இருக்கிறது சொத்தென்று பார்த்தால் ஒன்றுமில்லை, அவனுடைய கந்தல் ஆடை மட்டும்தான். அந்த கழுதையும் அவனுடைய கந்தல் ஆடையும். அவன் வழியிலே ஒரு வைரம் ஒன்றை கண்டெடுக்கின்றான். அவனுக்கு அந்த வைரத்தினுடைய பெருமதி தெரியாது. ஆகவே அந்த வைரத்தை இவன் இந்த கழுதையினுடைய காதிலே போட்டு கொண்டு போகின்றான். வழியிலே ஒரு பெரிய நகைக்கடை வியாபாரி, இந்த வ வைர வியாபாரி ஒருவர் காணுகின்றார். அட, இவன் விசரனாயிருக்கிறானே, இந்த பெரிய வைரத்தை, எவ்வளவு பெருமதியான கோடிக்கணக்கு பெருமதியான வைரத்தை இந்த கழுத்தை கழுதையின் காதில் போட்டிருக்கிறானே என்றுட்டு அவனை அணுகி போய் கேட்டான், நான் காசுதாரன், இந்த வைர இந்த கழுத்தில் போட்டிருக்கிற அந்த தோட்டை எனக்கு தருவியான்னு சொல்லி கேட்க அவன் சொல்கிறான், ஒரு ரூபா தாருங்கோ தாரன். அவனுக்கு என்னென்னா அந்த காசுன்ற பெருமதி தெரியாது. ஆனால் அதுக்கு கூட கஞ்சத்தனம் பார்த்து இந்த வைர வியாபாரி கேட்குற ஒரு ரூபாயில் ஐம்பது ரூபாய்க்கு தார். அவன் எனக்கு ஐம்பது ரூபாண்டா அது கழுதையை போட்டிருக்கட்டும் என்று சொல்லி போட்டு இவர் கொஞ்சம் தூரம் போகின்றார். அங்கால இன்னொரு வியாபாரி, ஒரு நகைக்கடை வியாபாரி பார்க்கின்றார். பார்த்துட்டு, இது கோடிக்கணக்கு பெறுமதியான சொத்து, இதை என்னென்று இந்த கழுதையினுடைய காதிலே கொ கொள்வி கொண்டு திரிகிறானே என்று கேட்டுட்டு அவனை கண்டு போட்டு, எனக்கு இந்த காதில் கொள்வி இருக்கின்ற இந்த தோட்டை எனக்கு ஆயிரம் ரூபாவுக்கு தருவியான்னு கேட்கிறான். அவன் சந்தோஷத்தோட அதை கொடுக்கின்றான். அதை பார்த்து கொண்டு நின்ற இந்த வைர வியாபாரிக்கு சரியான கோபம் வருகிறது. அவர் ஓடி வந்து அவன் வேண்டி கொண்டு போடுறான். இவன் சந்தோஷத்தோட இருக்க அவன் சொல்றான், இந்த பெரிய கோடிக்கணக்கு பெறுமதியான உங்க வைரத்தை ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்து விட்டியேன்னு சொல்லி சொல்றான். பின்ன அவன் சொல்றான், நான் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன், ஏனென்றால் எனக்கு ഇതിൻ്റെ பெருமதி தெரியாது. ஆகவே ஆயிரம் ரூபாய் எனக்கு பெரிய காசு, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ഇതിൻ്റെ பெருமதியை தெரிந்த நீங்கள் நூ ஒரு ரூபாய்க்கும் ஐம்பது சதம் தானே தரப்போகிறோம் என்று சொல்லி கொண்டிருந்தீர்கள். ஆகவே உங்களுக்கு தான் சரியான பெருமதியை தெரியாமல் நீங்கள் தான் அந்த வைரத்தை இழந்து விட்டீர்கள். நான் இழக்கவில்லை, ஏனென்றால் எனக்கு அதனுடைய பெருமதி தெரியாது. பெருமதி தெரிஞ்சு கொண்டும் பேராசைப்பட்டு விட்டது நீங்கள் தான் என்று சொல்கின்றார். ஆம் நேயர்களே, நாங்களும் அப்படித்தான். அதாவது கிடைக்காத சில பொருட்களை நினைத்து ஏங்கி கிடைக்கின்ற எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வீணாக்கி கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் அளவுக்கு மிஞ்சி ஆசைப்படாமல் இருக்கிறதோடு இருக்கிறதை கொண்டு திருப்திப்பட்டு நிறைவாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதன் மூலம் நாமும் சந்தோஷமாக வாழ்ந்து ஏனையவரையும் சந்தோஷமாக வாழ வைக்கலாம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான்.